வணக்கம் நண்பர்களே இந்த வருஷம் நம்ம வந்துட்டு அதாவது ரொம்ப நாளுக்கு அப்புறமா ஒரு வீடியோ போடுறோம் ஏன்னா பல இடங்களுக்கு சர்ச்சுக்கு போயிருக்கிறோம் நிறைய ரெஸ்பான்சஸ் நமக்கு சில நேரத்தில் கிடைக்கிறதில்லை பட் வீட்டிலருந்து இந்த தடவை நம்ம ஹைதராபாத்துக்கு போகலாம் அப்படின்ற ஒரு முடிவு எடுத்தோம் நீங்கள் இப்போ இங்கே பார்த்துட்ருக்குறது வந்துட்டு தென்னிந்தியாவின் லாஸ் ஏஞ்சல்ஸ் அழைக்கப்படுகிற ராமோஜி ஃபிலிம் சிட்டி இது ஒரு என்ட்ரன்ஸ் இது இதுக்குள்ளே தான் நம்ம போனோம் நாங்கள் போனப்போ ஒரு பர்சனுக்கு ஆயிரத்தி எழுநூற்றி பதினோரு அந்த டிக்கெட்டுடைய விலை டேக்ஸை தான் சேர்த்து மிகவும் அருமையான ஒரு இடமுங்க ஏன்னா இது வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் திரு ராமோஜி ராவ் அவர்களால் ஒரு அவருடைய சிந்தனையால் உருவாக்கப்பட்ட ஒரு பெரிய இடம் ஏறத்தாழ ஆயிரத்தி அறுநூறு ஏக்கர் அவர்கள் முதலிலே வாங்கி கின்னஸ் ரெக்கார்டில் அவங்க இடம் பெற்றுருக்குறாங்க இந்த இடத்துக்கு தான் நாங்கள் வந்துட்டு ஒரு ஃபேமிலியாக ஒரு ஒரு டூர் போயிட்டு வரலாம் அப்படின்னு நாங்கள் போயிருந்தோம் இங்கே போனோடனே நிறைய இடம் இருக்குது இப்போ வந்துட்டு ரெண்டாயிரத்தி அறுநூறு ஏக்கர் இடம் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க பட் அவ்வளோதையும் நம்ம ஒரே உடனே ஒரே இதில் வந்து நம்ம பார்க்க முடியாது ஸோ நாம் இப்போ பார்த்துட்டுருக்கிறது வந்துட்டு ஒரு எங்களுடைய அந்த டூர் டீமானது இந்த இடத்துல வந்து இறங்கின பிறகு இந்த என்ட்ரன்ஸுக்கு வந்தோம் இங்கேருந்து வந்துட்டு ஆண் பெண் தனியாக வந்துட்டு இந்த வழியில் வந்துட்டு நம்மளை வந்து அனுப்புகிறாங்க உள்ள ஜென்ரலாக எல்லாம் செக் பண்ணுவாங்க பேகு நம்ம நம்மளை முழுமையாக ஒரு ஏர்போர்ட்டுக்குள்ளே போனால் எப்படி செக் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி இது ஒரு ஒரு பேட்ஜன் கொடுக்குறாங்கோ நீங்கள் பார்த்தீங்கன்னா அது ஒரு பேட்ஜ் அது கொடுக்குறாங்க அதை போட்டு நம்ம போனோம் ஸோ அது ஒட்டு வைக்கிறாங்க ஸ்டிக்கர் அது இங்கே போன பிறகு ஒரு வார்ம் வெல்கம் தராங்க எல்லா மொழி பேசுகிறவங்களும் இருக்கிறாங்க இங்கே அதுக்குள்ளே போன பிறகு ஒரு பஸ் இருக்குது அது ஒரு கவர்மெண்ட் பஸ் மாதிரி ஜென்ரல் பஸ் மாதிரி இருக்கும் இந்த பஸ்ஸில் ஐம்பத்தைந்து சீட் இருக்குது எல்லாருமே உக்கா உட்கார்ந்த பிறகு நம்ம இங்கேருந்து கூப்பிட்டு போகிறாங்க உள்ளே ஸோ இதுதான் இந்த ராமோஜி ஃபிலிம் சிட்டியுடைய ஒரு அருமையான ஒரு நுழைவு வாயில் அதுக்குள்ளே நம்ம போகிறோம் இந்த ராமோஜி ஃபிலிம் சிட்டிக்குள்ளேயே நம்ம போன பிறகு லண்டன் பஸ் ஸ்டாண்டு ஜப்பான் கார்டனு யூரோப்பியன் ஸ்ட்ரீட்டு ஏர்போர்ட்டு ஏஃபில் டவர் அந்த மாதிரி நிறைய பல இதுங்களாம் இருக்குது அதுக்கப்புறமா நிறைய சினிமா எடுக்கிற இடங்கள் இந்த இடத்துல தான் வந்துட்டு பாகுபலி ஆர்ஆர்ஆர் சென்னை எக்ஸ்பிரஸ் பொன்னியின் செல்வன் லியோ சந்திரமுகி கூலி போன்ற பல படங்கள் இங்கேருந்து எடுத்திருக்காங்க இந்த இடத்துல அதாவது ஹைதராபாத்லேருந்து தொடங்கி ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் தள்ளி போன பிறகு இந்த ராமோஜி ஃபிலிம் சிட்டி வருது இந்த இயற்கை பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குங்க நீங்கள் பார்க்குறீங்க இப்போ அந்த மலை மாதிரி இந்த ரோடு பொதுவாக வந்துட்டு ஹைதராபாத்தில் ரொம்ப வெயில்னு சொன்னாங்க நாங்கள் போகிற டைமில் ஆனால் நாங்கள் போகிறப்போ என்னவோ இந்த கிரேஸ் ஆஃப் காடு வந்துட்டு ரொம்ப அதாவது ஒரு இத மிதமான ஒரு மழை அவ்வளோ வந்துட்டு வெயில் இருந்ததில்ல நல்ல ஒரு அதாவது ப்ளசண்ட் வெதர் இருந்ததுங்க ரொம்ப அருமையாக இருந்தது ஆயிரத்தி எழுநூறுவா கொடுத்து போகிறப்போ நான் முதல்ல யோசனை பண்ண இந்த இடத்துக்கு போய் நமக்கும் சினிமா பழக்கம் இல்லை ஆனாலும் ஆயிரத்தி எழுநூறுபா கொடுத்து இதை போய் பார்க்கணுமான்னு ஆனால் போயிட்டு வந்த பிறகு தான் தெரியுது ஒரு டிஃப்ரெண்ட் வேர்ல்டு ரொம்ப அருமையான படைப்பு ராமாஜி சாருக்கு அவர் இல்லை இன்றைக்கி இந்த உலகத்தில் ஆனால் ஒரு ஆட்ஸ் ஆஃப் ஒரு அந்த அளவுக்கு அவருடைய சிந்தனையே அதில் போட்டிருக்காரு வெளி உலகங்களை அப்படியே வெளிநாடுகள் அப்படியே கொண்டாந்து இங்கே வந்துட்டு இயற்கையாக தத்ரூபமாக அமைச்சிருக்கிறார் ஒவ்வொரு இடங்களையும் இந்த நம்ம இப்போ வந்துட்டு இப்போ பார்க்கறது வந்து ராமோஜி ஃபிலிம் சிட்டிக்குள்ளேயே உள்ளே நுழையிறோம் நம்ம இதுதான் வந்து மெயின் என்ட்ரன்ஸ்குள்ளே போகிறதுக்கான ஒரு வழி இதுக்கு போன பிறகு தான் அந்த லண்டன் பஸ் ஸ்டாண்ட் கிடைக்கும் நமக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான பஸ்ஸு அது அதுக்குள்ளே நம்ம போக போகிறோம் அதுக்குள்ளே அமைச்சிருக்கிற ஒவ்வொரு கட்டடங்களும் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க வாங்க அதுக்குள்ளே நம்ம போகலாம் இப்போது இந்த ராமோஜி ஃபிலிம் சிட்டியில் துவக்கவும் முடிவும் சொன்னால் யூரோக்கான்ற இடம் அங்கேருந்து நம்ம போனோம் இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு ஏஞ்சல் ஃபவுண்டென் சொல்கிறாங்க இதை இதுதான் ஒரு பியூட்டிஃபுல்லான ஃபவுண்டென் இது வந்துட்டு ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க ரொம்ப அருமையாக வந்துட்டு அமைச்சிருக்காங்க அந்த ஏஞ்சியல் ஃபவுண்டேன் அப்படின்றத இதுதான் நீங்கள் பார்க்க போகுது ஏஞ்சில் ஃபவுண்டென் இப்போ இதெல்லாம் வந்துட்டு வேறு பஸ்ஸில் வந்து உட்கார வச்சு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க நமக்கு நம்ம சும்மா உள்ளே போகிறதுனால இப்போ பார்க்கலாம் இன்னொரு பஸ்லேருந்து அதை வந்துட்டு பியூட்டிஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க இது எப்படி என்ன ஒவ்வொரு இடமும் எக்ஸ்ப்ளைன் பண்ணுறதுக்கு ஒரு கைடை வந்துட்டு நமக்கு கொடுப்பாங்க அவங்க ஒரு பஸ்ஸில் ஏன்னா அது லண்டன் பஸ் ஸ்டாண்டில் போனப்போ அந்த புதிய அந்த அந்த பஸ்ஸில் நம்ம போக போனால் அங்கே தான் எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு ஒரு கைடு அனுப்புகிறாங்க இங்கே வர்றதுக்கே அதிகமாக ரொம்ப நேரம் எடுக்குது ஒரு பஸ்ஸில் வந்து இங்கே வந்து வர்றதுக்கு ஏன்னா ரொம்ப பெரிய ஊருக்குள்ளே நம்ம நுழையிறோம் இங்கே ஜக் ஃபவுண்டெய்னு மல்டி பர்பஸ் பில்டிங்கு நார்த் தோனு சவுத் தோனு பாகவதம் ஜெயிலு ரயில்வே ஸ்டேஷனு பாகுபலி செட்டு ராமோஜி அட்வென்ச்சர் அட் சஹாஸ் சொல்லி சஹாஸ்ன்ற ஒரு இடம் ஸோ யூரோப்பியன் ஸ்ட்ரீட்டு இந்த மாதிரி நிறைய இடங்கள் நம்ம பார்க்க போகிறோம் இங்கே நம்ம எங்கே போய்ட்டுருக்கோன்னா அதாவது வெல்கம் டான்ஸ்னு ஒன்று இருக்கும் அதாவது அந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் அங்கே அரேஞ்ச் பண்ணுறாங்க அதுக்குள்ளே போகிறதுக்கு ஃபஸ்ட்டு அது வந்து காலையில் ஒம்பது மணிக்கே நம்ம போயிடணும் எப்போவுமே இல்லைனா அது நமக்கு மிஸ் ஆகிடும் அங்கே போனீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் அதுக்குள்ளே ஃபிலிம் சாங்ஸ் எல்லாம் போட்டு ஒரு டான்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி ஒரு வார்ம் வெல்கம் கொடுப்பாங்க அதுக்குள்ளே நம்ம அதுக்குள்ளே தான் போயிட்டுருக்கோம் இப்போது நம்மளை வெல்கம் பண்ணுறதுக்கு அந்த அந்த ரோடு ஃபுல்லாகவே அந்த பசங்க இருப்பாங்க மோஸ்ட்லி அவங்க எல்லாமே வந்துட்டு இன்டர்ன்ஷிப்காக வந்துக்கிற பசங்க அவங்க இங்கே வந்து ஃபிலிம் எப்படி எடுக்கிறாங்க என்னென்ன பண்ணுறாங்க ஒரு ட்ரைனிங் எடுத்துக்கிறதுக்காக வந்துக்கிற பசங்க எல்லாமே படிச்சுக்கிற பசங்க நம்மளை வந்து ரொம்ப அழகாக வெல்கம் பண்ணுறாங்க நாங்கள் அந்த வெல்கம் டான்ஸ் நடக்கக்கூடிய இடத்துக்கு தான் இப்போ போயிட்டுருக்கோம் கூட்டம் மாதிரி இருக்கிற ஒரு இடத்துல இருந்து நம்ம வெளியே போன பிறகு அந்த பஸ் கிடைக்கும் லண்டன் பஸ் சொல்றாங்க அந்த மாதிரி நீங்கள் இந்த கின்னஸ் சர்டிஃபிகேட் தான் இங்கே பார்க்குறீங்க நீங்க இந்த பஸ்ஸுக்குள்ளே இருந்தால் நமக்கு வந்துட்டு ஒரு கைடு இருப்பாங்க அதாவது ஊருக்கு ஏற்ற மாதிரி எந்தெந்த பிளேஸ் வந்துட்டோ அந்த பிளேஸ்க்கு ஏற்ற மாதிரி ஆனால் கைடு நமக்கு இருப்பாங்க அவங்க வ அவங்க வந்துட்டு நமக்கு வந்துட்டு நம்ம மொழியிலேயே நாங்கெல்லாம் मोस्टலி கர்நாடக வந்து நம்ம கன்னடா கைட் நம்ப கடைச்சாங்க ரொம்ப நல்ல பொண்ணு ஸ்வீட்டி அப்படிங்க ஒரு பொண்ணு நீங்க ದಿಸ್ ಪ್ಲೇಸ್ ಇಸ್ ಕಾಲೇಜ್ ಇರೇಕಾ ದಿಸ್ ಇಸ್ ಯೋರ್ ಟೂರ್ ಸ್ಟಾರ್ಟಿಂಗ್ ಎಂಡ್ ಎಂಡಿಂಗ್ ಪಾಯಿಂಟ್ ಈ ಪ್ಲೇಸ್ ನ ಯುರೇಕಾ ಅಂತ ಹೇಳ್ತಾರೆ ಈ ಪ್ಲೇಸ್ ನಿಮ್ಮ ಟೂರ್ ಸ್ಟಾರ್ಟಿಂಗ್ ಮತ್ತೆ ಎಂಡಿಂಗ್ ಪಾಯಿಂಟ್ ಇರುತ್ತೆ ಹಾಗೆ ರೈಟ್ ಹ್ಯಾಂಡ್ ಸೈಡ್ ಬ್ಲೂ ಫೇಸ್ ಇಸ್ ದೇ ಕಾಲ್ ಎಸ್ ಕಾಲೇಜ್ ವಿ ಹಾವ್ ತ್ರೀ ಅಟ್ರಾಕ್ಷನ್ ಇರ್ ಡೋಂಟ್ ಥಿಯೇಟರ್ ರೈನ್ ಡಾನ್ಸ್ ವಿತ್ ಟೀಚರ್ ನೀವೆಲ್ಲರೂ ಹೋಗಬೇಕು ಬಿಫೋರ್ ಸಿಕ್ಸ್ ಇನ್ ದಿವ್ನಿಂಗ್ ಹಾಗೆ ನನ್ನ ಲೆಫ್ಟ್ ಸೈಡ್ ಬ್ಲೂ ಕಲರ್ ಪೇಂಟ್ ಇನ್ ವಾಲ್ ಗೋಸ್ಟು ರಾಮೋಚಿ ಮೂವಿ ಮ್ಯಾಜಿಕ್ ಹಿ ಆರ್ ಆಸೋ ವಿನ್ಸ್ ಅದೇ ನಿಮ್ಗೆಲ್ಲರಿಗೂ ಹೋಗ್ಲಿಕ್ಕೆ ಬಿಫೋರ್ ಫೋರ್ ಥರ್ಟಿ ಇನ್ ದಿವ್ನಿಂಗ್ ಹಾಗೆ ನನ್ನ ಲೆಫ್ಟ್ ಹ್ಯಾಂಡ್ ಸೈಡ್ ವರ್ಲ್ಡ್ ರೆಕಾರ್ಡ್ ಸರ್ಟಿಫಿಕೇಟ್ ವಿನ್ ಟೂಸಂಡ್ ಸಿಕ್ಸ್ ಫೋರ್ಟಿ ಸಿಕ್ಸ್ಟೀನ್ ಹಂಡ್ರೆಡ್ ಸಿಕ್ಸ್ಟಿ ಸಿಕ್ಸ್ ಏಕರ್ಸ್ ಆಫ್ ಲ್ಯಾಂಡ್ ಒಂದ್ ಸಾವಿರದ ಆರ್ನೂರ ಅರವತ್ತಾರು ಏಕರ್ ಲ್ಯಾಂಡ್ ಇರೋದಕ್ಕೋಸ್ಕರ ಈ ಸರ್ಟಿಫಿಕೇಟ್ ಒಂದು ಸಿಕ್ಕಿತು ಎರಡ್ ಸಾವಿರದ ಆರಲ್ಲಿ ಸೊ ನಾವೀಗ ರೀಚ್ ಆಗಿದ್ದೀವಿ ಎರಡ್ ಸಾವಿರದ ಐನೂರ ಫ್ಲಾಂಟ್ ವರ್ಗ ಸೈಡ್ ಟೂರ್ ಗಾರ್ಡನ್ ಹೊರಗಡೆ ಇಂದ ನೋಡಿದ್ರೆ ದಿಲ್ಲಿ ಮುಗುಲ್ ಗಾರ್ಡನ್ ತರ ಕಾಣಿಸುತ್ತೆ ಒಳಗಡೆ ಇಂದ ನೋಡಿದ್ರೆ ಮೈಸೂರು ಬೃಂದಾವನ್ ಗಾರ್ಡನ್ ತರ ಕಾಣಿಸುತ್ತೆ

ವಿದ್ಯಾಮಾಲನ್ ಅವರು ಇಲ್ಲಿ ಏನ್ ವಿಚ್ ಇಸ್ ರಾಮೋಜಿ ಫಿಲ್ಮ್ ಫೌಂಟೇನ್ ಇದು ನಮ್ಮ ರಾಮೋಜಿ ಫಿಲ್ಮ್ ಸಿಟಿಯ ಅತಿ ಎತ್ತರವಾದಂತಹ ಫೌಂಟೆಂಟ್ ವಿತ್ ಅ ಗ್ರೀಕ್ ಆರ್ಕಿಟೆಕ್ಚರ್ ಈ ಲೊಕೇಶನ್ ನೋಡಬಹುದು ಸಂಡೇ ಮೂವಿಯಲ್ಲಿ ಮತ್ತೆ ಆಲ್ ದ ಬೆಸ್ಟ್ ಮೂವಿಯಲ್ಲಿ ಇಲ್ಲಿ ಒಂದು ಇಂಟ್ರೆಸ್ಟಿಂಗ್ ಇದೆ ಒಂದು ವೇಳೆ ಬ್ಯಾಚುಲರ್ ಇದ್ರೆ ಮೂರ್ ಬ್ಲಾಕ್ ಕಲರ್ ಸ್ಟೇಜ್ ಗಾರ್ಡನ್ ಲೈಮ್ ಲೈಟ್ ಗಾರ್ಡನ್ ಜಾಸ್ತಿ ಆಗಿ ಕಾರ್ಪೊರೇಟಿವ್ ಈವೆಂಟ್ಸ್ ಬರ್ಕೊಂಡು ಯೂಸ್ ಮಾಡ್ತಾರೆ ಲೈಕ್ ಬರ್ಡ್ ಪಾರ್ಟಿ ಮ್ಯಾರೇಜ್ ಸೆರೆಮನೀಸ್ ಫಾರ್ ಅವರ್ ಫಂಕ್ಷನ್ ಯು ಕ್ಯಾನ್ ಲೊಕೇಶನ್ ಇನ್ ರಾಕ್ ಸ್ಟಾರ್ ಮೂವಿ ಓ ಮೈ ಗಾಡ್ ಸಾಂಗ್ ಅಲ್ಲಿ ಈ ಒಂದು ಲೊಕೇಶನ್ ಅಲ್ಲಿ ನೋಡಬಹುದು ಆಮೇಲೆ ದಿಲ್ವಾಲೆ ಮೂವಿ ಒಂದು ಚರ್ಚ್ ಯು ಸಿಗುತ್ತೆ ರಾಮೋಜಿ ಫಿಲ್ಮ್ ಸಿಟಿ ಇದು ಅದರ್ ಲೆಫ್ಟ್ ಹ್ಯಾಂಡ್ ಸೈಡ್ अगेन ಸರ್ಕ್ಯುಲರ್ ಗಾರ್ಡನ್ ಇಸ್ ಇಟ್ ಕಾಲ್ಡ್ ಆಸ್ ಕರಿಷ್ಮಾ ಗಾರ್ಡನ್ ಇಲ್ಲಿ ಒಂದು ಸ್ಪೆಷಾಲಿಟಿ ಇದೆ ಯಾವ ಕಲರ್ ಹೀರೋಯಿನ್ ಸಾರಿನ ಹಾಕೊಂಡು ಸೆಂಟ್ರಲ್ಲಿ ಅಲ್ಲಿ ನಿಲ್ಕೋತಾರೆ ಆ ಒಂದು ಕಲರ್ ಫ್ಲವರ್ ನ ಗ್ರೋ ಮಾಡ್ತಾರೆ ನ್ಯಾಚುರಲಿ ಆದ್ರೆ ಡೈರೆಕ್ಟರ್ ಅವರಿಗೆ ಟೂ ಮಂತ್ಸ್ ಬಿಫೋರ್ ಇಂಟಿಮೇಟ್ ಮಾಡ್ಬೇಕಾಗುತ್ತೆ ನಮ್ಮ

ಆಪ್ತಮಿತ್ರ ಮೂವಿಯಲ್ಲಿ ಕೂಡ ಈ ಒಂದು ಲೊಕೇಶನ್ ನೀವು ನೋಡಬಹುದು ಅಂಡ್ ಧ್ರುವಲಯ ಮೂವಿಯಲ್ಲಿ ವಿದ್ಯಾಬಾಲನ್ ಅವರ ಹಾರರ್ ಬೆಂಡಿಂಗ್ ಜಾಸ್ತಿ ಹೊತ್ತು ನೋಡಬೇಡಿ ಕಿಡ್ಕಿಯಿಂದ ಒಂದು ವರ್ಷ ಹಿಂದೆಯಿಂದ ಪ್ರೇಮ ಕಥೆ ಇರುತ್ತೆ ಒಂದ್ಸರಿ ಹೀರೋ ಹೀರೋನ ಟಚ್ ಮಾಡಿದ್ರೆ ಕರೆಕ್ಟ್ ಹತ್ತು ನೋಡಿದೀರಾ ಒಂದರು ಸ್ಟೇಜ್ ನ ಹತ್ತಿದ್ರೆ ಇವತ್ತು ಸ್ಕ್ರೀನ್ ಅಲ್ಲಿ ಕಾಣಿಸ್ಕೊತಾ ಇರ್ಲಿಲ್ಲ ನಾವು ಯಾವಾಗ ಟುವರ್ಡ್ಸ್ ನಾರ್ತ್ ಇಂಡಿಯನ್ ಲೊಕೇಶನ್ ವೆಲ್ಕಮ್ ಟು ನಾರ್ತ್ ಇಂಡಿಯಾ ಸೈಡ್ ವೈಟ್ ಕಲರ್ ಸ್ಟ್ರಕ್ಚರ್ ಇದೆ ವಿಜ್ ಇದು ಸ್ಟ್ರಚರ್ ಒಂದ್ ವೇಳೆ ವೈಟ್ ಕಲರ್ ನಾವು ಮಾಡಿದ್ರೆ ಗುರುದ್ವಾರಲ್ಲಿ ನೋಡಬಹುದು ಸೈಡ್ ಬ್ರೌನ್ ಕಲರ್ ಸ್ಟ್ರಕ್ಚರ್ ಇಸ್ ಇದೆ ವಿಜ್ ಇಸ್ ಸಿಕ್ರಿ ಬುಲನ್ ದರ್ವಾಜ ಇದು ಇಷ್ಟೊಂದು ಗಟ್ಟಿಯಾಗಿದೆ ಅಂದ್ರೆ ನಾಲ್ಕು ಜನ ಹೋಗಿ ನೂಕಿದ್ರೆ ಬಿದೋದ್ ಬಿಡುತ್ತೆ ಯಾಕಂದ್ರೆ ಅದನ್ನ ಪಿ ಪು ಮತ್ತೆ ಕಾರ್ಡ್ ಕಾರ್ಡ್ಬುಟ್ಟ ಮಾಡಿದ್ದಾರೆ सै सिंबल लव ताजमहल वैट कलर् पेंट ताजमहल नाविंग टवर्ड नॉर्थ इंडियन शॉपिंग कॉम्प्लेक्स हि शॉपिंग कॉम्प्लेक्स मे अंगडी क्लोजे ಇಲ್ಲಿ ಯಾವಾಗ್ಲೂ ಲಾಕ್ಡೌನ್ ಇರುತ್ತೆ ಶೂಟಿಂಗ್ ಟೈಮ್ ನ ಬಿಟ್ಟು ಶೂಟಿಂಗ್ ಟೈಮ್ ಅಲ್ಲಿ ಮಾತ್ರ ಶೆಟ್ ಅನ್ನ ಓಪನ್ ಮೂವಿ ಅಂಡ್ ಸಲ್ಮಾನ್ ಖಾನ್ ಜಿ ಅವರ ಬಜರಂಗಿ ಭೈಜನ್ ಮೂವಿಯಲ್ಲಿ ಅಲ್ಲಿ ನೋಡಬಹುದು ಅಂಡ್ ದ ರೀಸೆಂಟ್ಲಿ ಫೇಮಸ್ ಮೂವಿ ಶ್ಯಾಮ್ ಸಿಂಗ್ ಅವರ ಮೂವಿಯಲ್ಲಿ ಕೂಡ ಈ ಒಂದು ಲೊಕೇಶನ್ ನೋಡಬಹುದು ಹಾಗೆ ನನಗೆ ಲೆಫ್ಟ್ ಸೈಡ್ ತ್ರೀ ಫ್ಲೆಕ್ಸಿಬಲ್ ಬಿಲ್ಡಿಂಗ್ಸ್ ಆಗಿದೆ ಮೊದಲನೇ ಬಿಲ್ಡಿಂಗ್ ಜೈಹೋ ಮೂವಿಯ ಸಲ್ಮಾನ್ ಖಾನ್ ಜಿ ಅವರ ಮನೆ ಆಮೇಲೆ ಸೆಂಟ್ ಅಲ್ಲಿ ಇರೋದು ಕಾಜಲ್ ಜಿ ಅವರ ಮನೆ ಥರ್ಡ್ ಒಂದು ರೆಬೆಲ್ ಮೂವಿಯ ಪ್ರಭಾಶ್ ಜಿ ಅವರ ಮನೆ ಸೆಂಟ್ರಲ್ ಚೇನ್ ಒಳಗಡೆ ಹೋಗೋದಕ್ಕೆ ಲೇಡೀಸ್ ತುಂಬಾ ಇಷ್ಟ ಇಷ್ಟಪಡ್ತಾರೆ ಆದ್ರೆ ಒಂದ್ಸರಿ ಒಳಗಡೆ ಹೋದ್ರೆ ಸಂಜೆವರೆಗೂ ಹೊರಗೆ ಬರಲ್ಲ ಯಾಕೆ ಯಾಕೆ ಒಳಗಡೆ ಬ್ಯೂಟಿ ಪಾರ್ಲರ್ ಇದೆ ಅದಕ್ಕೆ ಪುಷ್ಪಾ ಮೂವಿ ಆದ್ರೆ ದಯವಿಟ್ಟು ಯಾವ್ದೇ ಕಂಪ್ಲೇಂಟ್ಸ್ ತಗೊಂಡ್ ಬರ್ಬೇಡಿ ಯಾಕಂದ್ರೆ ಇಲ್ಲಿ ಪೊಲೀಸ್ ಇರಲ್ಲ ಆಕ್ಟರ್ಸ್ ಇರ್ತಾರೆ ಎಮರ್ಜೆನ್ಸಿ ಟೈಮ್ ಅಲ್ಲೂ ಬರಲ್ಲ ಇವರು ಮತ್ತೆ ಲಫ್ಟ್ ಅಂಡ್ ಸೈಡ್ ಅಗೇನ್ ಧಾಬಾ ಇದೆ ಆದ್ರೆ ಈಗ ತಿನ್ನಕ್ ಈಗೇನು ತಿನ್ನಕೂಟಿಂಗ್ ಟೈಮಲ್ ಮಾತ್ರ ಓಪನ್ ಮಾಡಿ ಧಾಬಾ ತರ ಕಾಣಿಸ್ತಾರೆ ಲೆಫ್ಟ್ ಸೈಡ್ ಆಗಿ ವೈಟ್ ಕಲರ್ ಬಿಲ್ಡಿಂಗ್ ಇಸ್ ಸಿ ದಿಸ್ ಈಗ ಇಲ್ಲ ಮೂವಿ ಆದ್ರೆ ಶಾರುಖ್ ಖಾನ್ ಜಿ ಅವರ ಬ್ಲೂ ಕಲರ್ ನ ಪೈಂಟ್ ಮಾಡಿದ್ರು ನಾವ್ ವೆಲ್ಕಮ್ ಟು ಸೌತ್ ಇಂಡಿಯಾ ವೆಲ್ಕಮ್ ಟು ವಿಲೇಜ್ ಅಟ್ ಲಫ್ಟ್ ಅಂಡ್ ಸೈಡ್ ಅಗೇನ್ ಯೆಲ್ಲೋ ಕಲರ್ ಬಿಲ್ಡಿಂಗ್ ಇಸ್ ಸಿ ದಿಸ್ ಬಿಲ್ಡಿಂಗ್ ಎನ್ ಚಂದ್ರಮುಖಿ ಮೂವಿ ಅದ ಡಾನ್ಸ್ ಗುರು ಜಿ ಅನ್ನ ಮನೆ ಆದ್ರೆ ಈಗ ಡಿಸ್ಟರ್ಬ್ ಮಾಡೋದ್ ಬೇಡ ಪ್ರಾಕ್ಟೀಸ್ ನಡೀತಾ ಇರು

ಇಟ್ ಈಸ್ ಹಂಡ್ರೆಡ್ ಪರ್ಸೆಂಟ್ ಒರಿಜಿನಲ್ ಬಿಲ್ಡಿಂಗ್ ಇದು ನಮ್ಮ ರಾಮಜು ಗ್ರೂಪ್ ಆಫ್ ಕಂಪನೀಸ್ ನ ಕಾರ್ಪೊರೇಟ್ ಆಫ್ ಲೋಡ್ ಮಾಡಬಹುದು ಟ್ವೆಂಟಿ ಫೋರ್ ಇಂಟು ಸೆವೆನ್ ಲೈವ್ ನ್ಯೂಸ್ ಟೆಲಿಕಾಸ್ಟ್ ಆಗ್ತಾ ಇರುತ್ತೆ ಟ್ವೆಂಟಿ ತ್ರೀ ಸ್ಟೇಟ್ಸ್ ಥರ್ಟಿ ಲ್ಯಾಂಗ್ವೇಜಸ್ ಅಲ್ಲಿ ಸೊ ಇದು ಫ್ರೀ ಆಫ್ ಕಾಸ್ಟ್ ಇರುತ್ತೆ ಏರಿಯಾ ಒಂದು ವೇಳೆ ಮೊಬೈಲ್ ಮೆಥಾಲಜಿಕಲ್ ಸೆಟ್ ಸೆಟ್ಅಪ್ ಬೇಕಾದ್ರೆ ಈ ಓಪನ್ ಏರಿಯಾನ ಯೂಸ್ ಮಾಡ್ತಾರೆ ಸ್ಟಾರ್ಟ್ ಆಗಿತ್ತು ಆಮೇಲೆ ನೈನ್ಟೀನ್ ನೈಂಟಿ ಸಿಕ್ಸ್ ಅಲ್ಲಿ ಮೊದಲ ಹಿಂದಿ ಮೂವಿ ಬಡೇಮಿಯ ಛೋಟೆಮಿಯ ಮೊದಲ ಇಂಗ್ಲಿಷ್ ಮೂವಿ ದ ನೈಟ್ ಕಾಲ್ ಮೊದಲ ತೆಲುಗು ಮೂವಿ ಮಾನವನದ ಬೆಲ್ಲಿ ಮೊದಲ ತಮಿಳ್ ಮೂವಿ ಕನ್ ಕೊಂಡಾಟ ಮೊದಲ ಮಲಯಾಳಂ ಮೂವಿ ಪತ್ರ ಅಂಡ್ ಮೊದಲ ಕನ್ನಡ ಮೂವಿ ಸ್ಪರ್ಶ ನಮ್ಮ ಆರ್ಟ್ ಅಂದ್ರೆ ನಿತೀಶ್ ರಾಯ್ ಹೀಸ್ ಫ್ರಮ್ ವೆಸ್ಟ್ ಬೆಂಗಾಲ್ ನಾವು ಇದು ಲೆಫ್ಟ್ ಸೈಡ್ ಈ ಒಂದು ಕೊಳದಲ್ಲಿ ಕಬಡಲ್ ಮೂವಿ ಒಂದು ಕ್ಲಿಪ್ ನ ಶೂಟ್ ಮಾಡಿದ್ದಾರೆ ಶೂಟಿಂಗ್ ಟೈಮ್ ಅಲ್ಲಿ ಇನ್ನೂರು ಕಬಡಲ್ ತಗೊಂಡ್ ಬಂದಿದ್ರು ಅದು ಪ್ಲಾಸ್ಟಿಕ್ ಆಗಿತ್ತು ಒರಿಜಿನಲ್ ಅಲ್ಲ

ಯು ಕ್ಯಾನ್ ಸಿ ದಿಸ್ ಲೊಕೇಶನ್ ಇನ್ ಲಿಯೋ ಮಾಸ್ಟರ್ ಬಾರ್ಡರ್ ಅಂಡ್ ಶೂಡನ್ ಟೈಮ್ ಅಲ್ಲಿ ಸ್ಟ್ಯಾಚೂನ ತೆಗೆದುಬಿಟ್ಟು ಜೂನಿಯರ್ ಆರ್ಟಿಸ್ಟ್ ನ ನಿಲ್ಲಿಸ್ತಾರೆ ರೈಟ್ ಆ್ಯಂಡ್ ಸೈಡ್ ಹ್ಯಾಂಗಿಂಗ್ಸ್ ಏನ್ ಏನಾದ್ರು ಬೇಕಿದ್ರೆ ಈ ಒಂದು ಲೊಕೇಶನ್ ಯೂಸ್ ಮಾಡ್ತಾರೆ ಬ್ರೇಕ್ಫಾಸ್ಟ್ ಸಿಕ್ಕಿಲ್ಲ ಅಂತ ಇನ್ನು ಲೆಫ್ಟ್ ಸೈಡ್ ಇವಾಗ ಒಂದು ನಲ್ಲಿ ದೃಶ್ಯ ಮೂವಿಯ ಬಾಡಿ ಹೆಡಿಂಗ್ ಶೂಟ್ ಮಾಡಿದ್ರು ಆದ್ರೆ ಇನ್ನೂವರೆಗೂ ಏನು ಗುರುತಾ ಸಿಕ್ಕಿಲ್ಲ ಬಾಡಿ ಎಂಟರ್ ಜೈಲ್ ಅಂಡ್ ಎಕ್ಸಿಟಿಂಗ್ ಫ್ರಮ್ ಮುಂಬೈ ಸೆಂಟ್ರಲ್ ಜೈಲ್ ಇದು ಹೆಂಗಾಯ್ತು ನಮ್ಮಲ್ಲಿ ಮೂರ್ ಸೆಂಟ್ರಲ್ ಜೇಲ್ಸ್ ಇದೆ ಯಾವ ಒಂದು ಮೇಮ್ ಪ್ಲೇಟ್ ನ ಹಚ್ತಾರೆ ಆ ಒಂದು ಸೆಂಟ್ರಲ್ ಜೈಲ್ ಆಗ್ಬಿಡುತ್ತೆ ಒಂದ್ ಒಳ್ಳೆ ಇನ್ನೊಂದು ಜೈಲ್ಗೆ ಶಿಫ್ಟ್ ಮಾಡೋದಿದ್ರು ವಾಕಬಲ್ ಡಿಸ್ಟೆನ್ಸ್ ವಿತ್ ಇನ್ ಟೂ ಸೆಕೆಂಡ್ ಏಷ್ಯಾಸ್ ಹೈನೆಸ್ಟ್ ಅಡ್ವೆಂಚರ್ ಲ್ಯಾಂಡ್ ಯು ಕ್ಯಾನ್ ಎಂಜಾಯ್ ಅಡ್ವೆಂಚರ್ ಆಕ್ಟಿವಿಟೀಸ್ ಹಿಯರ್ ಆಫ್ಟರ್ ಬಹುಬಲ್ ಯುಲ್ ಬಿ ಡ್ರಾಪ್ ಹಿಯರ್ ಇನ್ ಯೋರ್ ಟಿಕೆಟ್ ಆರ್ ಕಾಂಪ್ಲಿಮೆಂಟ್ರಿ ಸುಮಾರು ಹ್ಯಾಪಿ ಕಾಲ ಚಾರ್ಜ್ ಗಳು ಒಂದ್ ವೇಳೆ ಮನೆ ಇದ್ರೆ ಏನು ಆಕ್ಟಿವಿಟೀಸ್ ಮಾಡೋಕ್ ಆಗತ್ತೆ ಯಾಕಂದ್ರೆ ಓಪನ್ ಏರಿಯಾದಲ್ಲಿ ಏನಾದ್ರೆಸ್ ನಾವು ಬಿಲ್ಡಿಂಗ್ ಇದೆ ಕಾಲ್ಡ್ ಮಟ್ಕ ಇದು ನಾವು ಬೋಟ್ ಸೈಡ್ಸ್ ಬಿಗ್ ಬಿಲ್ಡಿಂಗ್ಸ್ ಅದೆ ಕಾಲ್ಡ್ ವಿಚ್ ಮೀನ್ಸ್ ಬಿಗ್ ಶೂಟಿಂಗ್ ಪ್ಲೇಸ್ இந்த நமக்கு ஒரு ரவுண்ட் அந்த பிறகு இ நெக்ஸ்ட் கூப்பிட்டு போறாங்க அங்கிருந்து நம்ம ஒவ்வொரு பிரம்மாண்டமான இடங்களை நம்ம பார்க்கலாம் யூரோப்பியன் சிட்டி பாகுபலி எடுத்த ஒரு இடம் அந்த மாதிரி எல்லாமே ஸோ இதெல்லாம் நீங்கள் பார்க்குறது வந்து இந்த மாதிரி தான் நெக்ஸ்ட் வீடியோ நான் போடுறேன் அடுத்த வீடியோவே நான் இமீடியேட்டாக போடுவேன் ஸோ தயவுசெய்து அதையும் நீங்கள் பார்த்து கண்டுகளிக்க உங்களை கேட்டுக்கொள்கிறேன் அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பாகுபலி சம்மந்தப்பட்டது யூரோப்பியன் சம்மந்தப்பட்ட யூரோப்பியன் ஸ்டேட் சம்மந்தப்பட்டது வீடியோங்கெலாம் நான் போடுவேன் இது வரைக்கும் நீங்கள் இந்த வீடியோ பார்த்ததுக்காக உங்கள் தேங்க்ஸ் சொல்கிறேன் முடிஞ்சால் நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நான் முழுக்க முழுக்க ஒரு சர்ச்டைய வீடியோங்க தான் போடுவேன் இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு வீடியோ போடணும்னு நாங்கள் ஆசைப்பட்டோம் அதாவது இங் இந்த இதில் கூட எத்தனையோ சேர்ச்சி நாங்கள் விசிட் பண்ணோம் அந்த வீடியோவை நாங்கள் தொடர்ந்து நாங்கள் போடுவோம் இந்த வீடியோவை பார்த்ததுக்காக உங்களுக்கு நன்றி